விசாக நட்சத்திரக்காரர்களுக்கான உரிய பலன்களை சுருக்கமாகவும் விரிவாகவும் பார்ப்போம். முதலில் துளாராசிக்காரர்களுக்கு விசாக நட்சத்திர பலனை தெளிவாக பார்ப்போம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு 13/6/2024 முதலும் 19/8/2024 வரை உள்ள காலகட்டமும், 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டங்களானது சிறப்பான காலகட்டமாக கருதப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இல்லை. வண்டியில் செல்லும் பொழுது, வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். 20 நிமிஷத்திற்கு மேல் வண்டி ஓட்டுவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் இவர்கள் வண்டி ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அதிகமாக பொது போக்குவரத்தை பயன்படுத்தி கொண்டு வந்தால் பலவிதமான இன்னல்கள் இல்லாமல் நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டங்கள் ஏற்படும். நண்பர்களினால் ஏற்படக்கூடிய துரோகங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியங்கள் கெடும். நரம்பு பாதிப்புகள் ஏற்படும். கிட்னி பாதிப்புகள் ஏற்படும். வயிறு சார்ந்த பிராப்ளங்கள் ஏற்படும். நட்சத்திரத்தில் 8ஆம் இடத்தில் துளாராசிக்கு குரு நிற்பதனால் இது போன்ற சம்பவங்கள் ஏற்படும். கை கால் வீக்கங்கள் வீங்கி வீங்கி வாடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கு பலருக்கு சத்து குறைபாட்டினால் ஏற்படும். சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் நீரிழிவு போன்ற வியாதிகள், அதே போன்று கல்லீரல் பாதிப்பு கொண்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆபரேஷன் செய்வதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக உண்டு. எனவே விசாக நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மட்டுமே சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 12/6/2024 வரையும், அதே போன்று 20/8/2024 முதல் 2/12/24 வரை உள்ள காலகட்டமானது சில நன்மைகளை செய்யும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் மட்டுமே துளாராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் வரன் தேடுபவர்களுக்கு திருமணம் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். இருந்தாலும் மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். ஏன்னா உடலில் என்ன செய்வது என்றே செய்கிறது என்றே தெரியாமல் வரக்கூடிய வியாதிகள் இதில் வரும். இப்போ செக்கப் பண்ணி பார்த்தோமானால் வியாதிகள் இருக்காது. ஆனால் உடல் ஆரோக்கியங்கள் கெடும். அதனால் சின்ன சின்ன உள்ளுறுப்புகள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எனவே கல்லீரல் வீக்கம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது. இதில் ஜீவசமாதி அடைந்த சித்தர்களின் பீடம் சென்று வழிபட்டு வரும் பொழுது நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அருகில் உள்ள சித்தர் பீடங்கள் விராலிமலை அருகே உள்ள ராஜகிரியில் உள்ள குழந்தைவேல் சுவாமி பீடமும் இதே போன்று பழங்கால சுவாமியானது ஸ்ரீரங்க ரெங்கநாதர் கோயில் உடையவர் சன்னதி என்று சொல்லக்கூடிய ராமானுஜரை வழிபட்டு வந்தாலும் பாதிப்புகள் இல்லாமல் அவர்களுடைய ஆரோக்கியங்கள் தெளிவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது முருகனுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்கு சித்தர்களின் வழிபாடு மட்டுமே தீர்வை கொடுக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. இதே போன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு 13/6/2024 முதல் 19/8/2024 வரையும், 3/12/2024 முதல் 5/4/2025 வரையும் உள்ள காலகட்டங்கள் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு நல்ல இடத்தில் வர அமைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. தீர விசாரிக்காமல் செய்துவிட்டால் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய திருமண வாழ்க்கையானது கோர்ட்டு கேஸு என்று அலைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எனவே கவனமாக இருப்பது மட்டுமே இதில் பலவிதமான இன்னல்களிலிருந்து காப்பாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் விரும்புபவர்களுக்கு திருமண வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. லவ் பண்ணி திருமணம் செய்பவர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான புயல்கள் வீசி குடும்பம் சின்ன பின்னமாகி தாறுமாறாக ஓடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் லவ் பண்ணுவதில் கவனமாக இருந்தால் மட்டுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிலிருந்து விடுபட்டு நன்மையான காலகட்டத்தை அமைத்து கொள்ளலாம். ஆனால் துளாராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவில் விரிசல் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆனால் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடந்தாலும் ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிந்து வாழ வேண்டிய காலகட்டமாக ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு யோகங்கள் ஏற்பட்டு பிரிந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது கடுமையான பாதிப்புகள் குடும்பத்தில் இருக்காது. ஆனால் அருகில் இருப்பவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதே போன்று 12/6/2024 வரையும், 20/8/2024 முதல் 2/12/2024 வரை உள்ள காலகட்டமானது சிறப்பான காலகட்டமாகும். இருந்தாலும் ஏழாம் இடத்தில் குரு இருப்பதனால் நம்பிக்கை துரோகங்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், கெட்ட பேர் வரும், அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் திருமணம் கைகூடும். அதே போன்று குழந்தை பாக்கியம் ஏற்படும். உறவுகளில் விரிசல் ஏற்பட்டாலும், இரத்த உறவுகளில் பகைகள் ஏற்பட்டாலும் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைக்கும். தெய்வ அனுக்கிரகம் உள்ள காலகட்டமாக இவை கருதப்படுகிறது. எனவே விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசி கொண்டவர்கள் சுப்பிரமணியருடைய வழிபாடு செய்து வரும் பொழுது வெகு சிறப்பானதாக இருக்கும். மயில் மீது உள்ள ஆறு முகம் கொண்ட முருகனை வழிபட்டு வந்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி உள்ள முருகனை வழிபடும் பொழுது பலவிதமான இன்னல்கள் தீர்ந்து நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது.